Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.R.நித்யா, siddha physician. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கண் பார்வை குறைபாடு எதனால் ஏற்படுது? இப்போ சின்ன வயசுலேயே வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் கூட நிறைய நம்ம பார்த்துருக்கோம், கண்ணில் வந்து கண்ணாடி போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா மயோப்பியா அப்படின்ற ஒரு கண்டிஷன், ஹைப்ரோப்பியா அப்படின்ற கண்டிஷன் இருக்குன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை இதெல்லாமே சொல்வோம். கண்ணில் வந்து நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது எந்த மாதிரியான ஒரு பாதிப்புக்கு ஏற்பட்டிருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி லென்ஸ் செலக்ட் பண்ணி நம்ம வந்து கண்ணாடி போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி கண் கண்ணாடிகள் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது இதிலிருந்து நிரந்தரமாக நம்ம வெளியில வர முடியுமா? எதனால், என்னென்ன காரணங்களால நமக்கு கண் பார்வையில் பிரச்சனைகள் ஏற்படுது? கண் பார்வை பிரச்சனை குறைபாடு இருக்கும்பொழுது நமக்கு நேச்சுரலாக நமக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், சித்த மருந்துகள் என்ன எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அப்படின்னா கீரை வகைகளை நம்ம சொல்வோம். இந்த கீரை வகைகள் தினமும் நம்ம சாப்பிட்டா கண் பார்வை தெளிவடையும் அப்படின்னு சொல்லுவோம். இதுல முக்கியமாக எந்த வகையான கீரைகளை நம்ம சாப்பிட்டா கண் பார்வை தெளிவடையும்? முக்கியமாக சொல்லணும்னா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்றோம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை தினமும் நம்ம உணவில் எந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து காயக்கற்ப முறையை சொல்லியிருக்காங்க. கண் பார்வை தெளிவடைய, கண் ஒளி விசேஷிக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ கண் ஒளி தெளிவாக இருப்பதற்கு வெள்ளை கரிசலாங்கண்ணியை நம்ம தினமும் உணவுல சேர்த்துக்கலாம். இல்லைன்னா காயக்கற்ப முறைப்படி நம்ம இதை பயன்படுத்தலாம். அப்படி காயக்கற்ப முறைப்படி இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை எப்படி பயன்படுத்தலாம் கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைபாடுகள் தீர்வதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நம்ம நிழல்ல உலர்த்தி பவுடர் ஃபார்ம்ல எடுத்துட்டு வரணும். ஸோ அப்போ இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நிழல்ல உலர்த்தி நம்ம பவுடராக டெய்லி எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னா தேனில் கலந்து சாப்பிடணும். இதுதான் அந்த கரிசாலை கற்பம் முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியை தேனில் கலந்து தினமும் காலையில் ஒரு அரை ஸ்பூன் அளவு, கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து கிராம் அளவுக்கு நம்ம தேனில் கலந்து காலையில் தினமும் சாப்பிட்டுட்டு வரும்போது கண் ஒளி நல்லாவே நமக்கு பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பிளட் சுகர் லெவல் அதிகமாக அதிகமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை தான் அது அதிகமாக பாதிக்குது. அப்படி பார்க்கும்போது பொதுவாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் அப்படின்னா கால் பாதத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படுது.
இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா கண்ணில் டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவோம். கண்கள்லையும் நமக்கு பிரச்சனை ஏற்படுது. அப்போ கண் நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு என்ன பண்ணுதுன்னா கண் நரம்புகளை பாதிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நமக்கு மீடியல் சைடு, லேட்ரல் சைடில் இருக்கக்கூடிய ஆப்டிக் நர்வ்ஸ் பாதிப்பு ஏற்படுதா அப்படின்றத பொறுத்து பார்வை வந்து குறைபாடு ஏற்படும். சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பாதி லெஃப்ட் லெஃப்ட் சைடில் வந்து பாதிக்கு மேலே தெரியலன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து மேலே இருக்கிறது தெரியல, கீழே இருக்கிற ஆஃப் மட்டும் எனக்கு தெரியுது, ஒரு லைன் போட்ட மாதிரி தெரியுது, பிளர்ராக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு சிகிச்சையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதாவது கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இதற்கெல்லாம் சிகிச்சையே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேஜராக பார்த்தோம்னா கண்களை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ், நம்மளுடைய ஆப்டிக் நர்வ்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். கண்களை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் இதை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது நிச்சயமாக இந்த பார்வை குறைபாடு, கண்களில் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு குணமாகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா கிளக்கோமா அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் கேட்ராக்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ வயசாயிடுச்சு அப்படின்னாவே கண்களில் பிற விழுந்துடுச்சு, இதை வந்து நான் ரிமூவ் பண்ணுறேன், சர்ஜரி மூலமாக இதை நான் ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்கள்லையும் நம்ம சித்த மருந்துகள் எடுக்கும்போது கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை முழுவதுமாக குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் அடுத்தது கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு பயிற்சிகள் ஏதாவது இருக்கா, எக்ஸசைஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கு. இதுக்கு புற சிகிச்சைகள் அப்படின்னு சொல்றதுதான் சித்த மருத்துவத்தோட சிறப்பே. என்னன்னா புற சிகிச்சைகள் நம்ம நிறைய எடுத்துப்போம். புற சிகிச்சைகள்லாம் பற்று மருந்தோ இல்லை ஒற்றடம், தொக்கணம் இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் நம்ம எடுக்கிறோம். கண்களில் பார்வை குறைபாடு இருக்கும் போதும் நம்ம என்ன பண்றோம்னா கழிக்க முறைகள் இருக்கு. அதே மாதிரி கண்களை சுற்றி மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான நமக்கு சிகிச்சை முறைகளும் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது கண்களை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகணும்னா நம்ம சில தைல வகைகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கண்களை சுற்றி நம்ம மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நெய் மருந்து, அதாவது திரிஃபலா நெய், நம்மளோட ஸ்பெஷல் மெடிசனே அதுதான். திரிஃபலா நெய் எதற்காக நம்ம பயன்படுத்துறோம்னா கண்களில் அதிகமான ஒரு உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். கண்ணை மூடனாவே எனக்கு வந்து சூடாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்களில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் குறையிறதுக்கு, கண்களோட பார்வை தெளிவாவதற்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா திரிஃபலா நெய்யை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த நெய் கண்களை சுற்றி நம்ம தடவிடணும். எப்படின்னா தினமும் இரவு, ஸோ ரொம்ப நேரம் நம்ம வந்து சிஸ்டம் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ அதிக நேரம் வெளிச்சத்தில் இருந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸோ ரொம்ப ஹீட்டாக இருக்குது, நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன், கண்களுக்கு வந்து ரொம்ப ஹீட் இருக்குது, பார்வை குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் சமயத்தில் திரிஃபலா நெய்யை வந்து கண்களை சுற்றி நம்ம அப்ளை பண்ணிட்டு நைட்டில் பண்ணலாம். கண்களுக்குள்ளே விட வேண்டாம். கண்களை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா முக்கியமாக சில பயிற்சிகள் இருக்குது. ஸோ ஐபால் வந்து ரொட்டேட் பண்ணுறதோ இல்லை up and down movements, right and left movements, இது எல்லாமே நம்ம பண்ணுறது. இந்த சிகிச்சைகள் மூலமாக கண் பார்வை வந்து தெளிவடைகிறது நமக்கு நாளுக்கு நாள் தெரியும். ஸோ வாரம் ஒரு முறை நம்ம வந்து செல்ஃபாக டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதற்கூடவே சில கற்ப மருந்துகளும் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக கற்ப மருந்துன்னு நான் சொன்னது இந்த கரிசாலை வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி கூட சாப்பிடலாம். கரிசாலை கற்பம் அப்படின்ற மருந்து. இதனோட பார்த்தோம்னா இளநீர் குழம்பு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த மெடிசன் எப்படின்னா கடைகள்லையும் இருக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மெடிசனை கலிக்கம் அப்படின்னா கண்களில் விடக்கூடிய மருந்து, அந்த மாதிரி இதை பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ தொடர்ந்து இந்த மருந்து வகைகளை பயன்படுத்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கண்களோட ஒளி ரிவர்ஸ் வர்றதுக்கு நம்ம பார்வை வந்து குறைபாடு இருக்குது, இளம் வயதிலே இந்த பிரச்சனை இருக்குது, நான் வந்து கண்ணாடியை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதற்கான சிகிச்சை முறைகள் இருக்குது. இதில் முக்கியமாக நேத்திர பூண்டு தைலம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த நேத்திர பூண்டு தைலம் அப்படின்னு பேர்லேயே இருக்குது பாருங்கள், நேத்திர பூண்டு தைலம் கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக குணமாக்குவதற்கு நமக்கு இந்த நேத்திர பூண்டு பயன்படுது. ஸோ இதை வந்து நம்ம மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் கண்களில் பயன்படுத்திட்டு வந்தோம்னா கண்களில் இருக்கக்கூடிய பார்வை திறன் வந்து மேம்படுதுன்னு சொல்லலாம். உணவை பொறுத்த வரைக்கும் ஸோ அப்படியே தொடர்ந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவை பொறுத்த வரைக்கும் ஸோ அதிகமான calciums, vitamin E, vitamin A ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பழ வகைகள், காய்கறி வகைகள் இது எல்லாமே நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். தினமும் ஏதாவது ஒரு கீரை வகையை சாப்பிடணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா பாதாம் பிசினை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிடலாம். ஸோ பாதாம் பிசின் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தை குறைக்கிறது மட்டும் இல்லை, கண்களில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தையும் குறைக்குது. அதே மாதிரி வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ எண்ணெய் குளியல் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் பலப்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு பின்மண்டை வலி இருந்துக்கிட்டே இருக்குது, ஒற்றை தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பின்மண்டை வலி, ஒற்றை தலைவலி இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா நிச்சயமாக பார்வை குறைபாடு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்றதும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இதற்கு வந்து வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல் அவசியம். காய திருமேனி தைலமோ இல்லை அரக்கு தைலமோ நம்ம பயன்படுத்தலாம். இந்த தைல வகைகளை பயன்படுத்தி தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் குளியல் நம்ம எடுக்கும்பொழுது கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் வலிமையாக இருக்கிறது பார்க்கலாம். இப்போ நாளடைவில் நம்ம வந்து ஸ்பெக்ஸ் போட்டிருக்கீங்க, கண்களில் வந்து இருக்கக்கூடிய அந்த பவர் வந்து இம்ப்ரூவ் ஆகணும்னா நிச்சயமாக இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். ஸோ வாரத்திற்கு இரண்டு மூன்று நாளாவது நம்ம வந்து சமைக்காத பச்சை காய்கறிகளை நம்ம எடுக்கும்பொழுது, உணவாக எடுக்கும்பொழுது அதன் மூலியமாக நமக்கு வந்து பார்வை குறைபாடு அப்படின்றது சரியாக ஆரம்பிக்கும். ஸோ கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கு இல்லை, இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்குமே நிறைய பேருக்கு இந்த கண்ணாடி போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை கழட்டணும் அப்படின்னாலும் அதற்கான சித்த மருந்துகள் இருக்குது. அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக கண் கண்களில் இருக்கக்கூடிய பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.